நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஆற்காடு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மாதாந்திர கலந்தாய்வு கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் ஒன்றிய குழு மாதாந்திர கலந்தாய்வு கூட்டம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் புவனேஸ்வரி சத்யநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணைத் தலைவர் ஸ்ரீமதி நந்தகுமார் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அன்பரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்திற்கு 10க்கும் மேற்பட்ட வார்டு உறுப்பினர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் அன்பரசன் பேசுகையில், துறை சார்ந்த அலுவலர்கள் அனைவரும் மாதாந்திர கலந்தாய்வு கூட்டத்தில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். எந்த வேலை இருந்தாலும் மன்ற கூட்டம் முடிந்தவுடன் பார்த்து கொள்ளுமாறும், இந்த மன்ற கூட்டத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல்படுமாறும் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து வரும் ஆடி கிருத்திகை முன்னிட்டு ரத்னகிரி கோவில் பராமரிப்பு பணிக்காக ரூபாய் 76,000 வழங்கியதாக தெரிவித்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் பாஸ்கர்.